ஹாய் வீவர்ஸ், இன்றைய தினம் ஜூலை 30, 2025 ரஷ்யாவில் நிகழ்ந்த சுனாமி பற்றி அதிகமான நியூஸ்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பற்றியும் மற்றும் சுனாமி எவ்வாறு ஏற்படுகின்றது, அதற்கு காரணம் என்ன, அது குறித்த A to Z தகவல்களை இந்த வீடியோ உங்களுக்காக கொண்டு வருகின்றது. எனவே தொடர்ந்து எம்முடன் பயணியுங்கள். முதலாவது பார்ப்போம், இந்த ரஷ்யாவில் எவ்வாறு எப்படி எங்கு ஏற்பட்டது இந்த சுனாமி என்று. அதாவது இன்றைய தினமான ஜூலை 30, 2025 ஜப்பானிய நேரப்படி காலை 8:25 ரஷ்யாவின் கிழக்கு பக்கத்தில் அமைந்துள்ள தீபகற்பமான கம்சட்கா என்ற தீவிற்கு அருகில்தான் ஒரு மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டது. சுனாமி என்பது நேரடியாக ஏற்படுவது அல்ல, அது ஒரு பூகம்பத்தினால் ஏற்படும் விளைவு ஆகும். இது குறித்து நாம் தொடர்ந்து பார்க்கலாம். முதலில் இந்த ரஷ்யா சுனாமி குறித்த அடிப்படை தகவல்களை பார்த்த பிறகு, எனவே இந்த பூகம்பம் தான் சுனாமிக்கு காரணமாக இருக்கின்றது. இங்கு ஏற்பட்ட இந்த பூகம்பம் 8.8 ரிக்டர் அளவில் இருந்தது. மற்றும் இந்த பூகம்பத்தினால் நாலாபுறமும் சுனாமி அலைகள் ஏற்பட்டு அவை வடக்கு குரில் தீவுகள் எனப்படும் இன்னும் ஒரு தீவு கூட்டங்கள் உண்டு ரஷ்யாவில், அதற்கு சொல்வார்கள் குரில் தீவு என்று. இதில் 5 மீட்டர் வரை சுனாமி அலைகளை எழும்பச் செய்துள்ளது. 5 மீட்டர் வரை அலைகள் எழும்பின என்றால் பார்த்து கொள்ளுங்கள் எவ்வளவு பெரிய சுனாமி அலைகள் அங்கு ஏற்பட்டுள்ளன என்று. இதனால் பல மீன்பிடி துறைமுகங்களும் தொழிற்சாலைகளும் முற்று முழுதாக மூழ்கடிக்கப்பட்டுள்ளனவாம் இந்த குரில் தீவு பகுதிகளில். இந்த குரில் தீவு பகுதிகளில் தான் அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. அடுத்தது கம்சட்கா பகுதியிலும் பலர் காயமடைந்துள்ளனர். ஆனால் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என்பது ஒரு ஆறுதல் அளிக்கும் செய்தியாக இருக்கின்றது. இதற்கு காரணம் நவீன தொழில்நுட்பம் என்றே கூறலாம், சுனாமி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்றே கூறலாம். அடுத்தது சுனாமி எவ்வாறு, சுனாமி எச்சரிக்கைகள் எந்தெந்த நாடுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ளன என்று பார்ப்போம். ஜப்பான், பிலிப்பைன்ஸ், நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகள், ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள், ஏசியன் கண்டினென்ட்டில் உள்ள நாடுகள் மட்டுமன்றி அமெரிக்காவில் உள்ள ஹவாய் தீவு வரையிலும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஹவாய் தீவு என்பது அமெரிக்காவில் உள்ள தீவு கூட்டங்களில் ஒன்று, ரஷ்யாவிலிருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. என்ற போதிலும் அங்கு கூட இந்த சுனாமி அலைகள் தாக்கியுள்ளன. சுமார் 1.7 மீட்டர் வரை அந்த அலைகள் உயரமாக சென்றுள்ளன என்று பதிவாகியுள்ளது. எனவே ஹவாய் தீவுகளும் மற்றும் அமெரிக்காவிற்கு கூட இந்த சுனாமி எச்சரிக்கை இப்பொழுது விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் விமான நிலையங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன என்பது லேட்டஸ்டான தகவல்களாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் முக்கியமான விடயத்திற்கு செல்வோம். அதுதான் இந்த சுனாமி என்றால் என்ன, அது ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன, அதனால் எவ்வாறு நாம் அதிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம் போன்ற தகவல்களை. 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இலங்கை, இந்தியா, இந்தோனேஷியா போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி சுமார் லட்சக்கணக்கான மக்களை கொன்றது. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பெறுமதியான உடைமைகளை அது அழித்து ஒழித்தது. இதன் பிறகுதான் சுனாமி தொடர்பாக அதிகமான விழிப்புகள் இந்த உலகத்தில் ஏற்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது பார்ப்போம், சுனாமிக்கு முக்கியமான காரணங்கள் இரண்டு இருக்கின்றது. சுனாமி தானாக நிகழ்வது இல்லை. இந்த இரண்டு காரணங்களில் ஒன்று நிகழ்ந்தால் மட்டுமே சுனாமி நிகழும். அதில் முதலாவது காரணம்தான் பூமி அதிர்ச்சி அல்லது நிலநடுக்கம். இரண்டாவது காரணம்தான் எரிமலை வெடிப்பு. ஆனால் இந்த இரண்டும் எங்கு நிகழ வேண்டும் என்றால் கடலின் அடியில். சாதாரணமாக நாடுகளில், கண்டங்களில் இவ்வாறான எரிமலை வெடிப்புகள் மற்றும் பூகம்பங்களை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவ்வாறு நாடுகளில் நிகழும் போது என்ன நடக்கும் என்றால் அந்த எபிசென்டர் என்று கூறுவார்கள். எபிசென்டர் என்பது அது எங்கு நேராக எங்கு அது ஏற்பட்டதோ அந்த இடத்திற்கு சொல்வது. நேராக பூமியின் அடியில் தான், அதாவது நாம் வாழ்கின்றோம் பூமியின் மேற்பரப்பில், அதிலிருந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பூமியின் அடியில்தான் அந்த பூமியின் பாறைகள் ஒன்றுடன் ஒன்று மோதுவதன் காரணமாகத்தான் அல்லது பாறைகளில் ஏற்படும் விரிசல்கள் காரணமாகத்தான் பூகம்பங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகள் ஏற்படுகின்றன. இந்த பூகம்பங்கள் எவ்வாறு ஏற்படுகின்றன என்பது தொடர்பான ஒரு விரிவான வீடியோ எமது சேனலில் உண்டு. ஜெனரல் science in Tamil என்ற ஒரு பிளேலிஸ்டில் இந்த வீடியோ உண்டு. அதனையும் நீங்கள் முடிந்தால் சர்ச் பண்ணி பார்க்கலாம். எனவே பூகம்பங்கள் குறித்து நாம் அதிகமாக இங்கு ஆராய தேவையில்லை. ஏனென்றால் எமது நோக்கம் இங்கு சுனாமிகள் எவ்வாறு ஏற்படுகின்றன, சுனாமி குறித்து பல தகவல்களையும் கொண்டு வருவதாகும். எனவே ஒரு நாட்டில் பூகம்பம் ஒன்று ஏற்பட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அங்கு என்ன நடக்கும் என்றால் நிறைய கட்டிடங்கள் உண்டு, மனிதர்கள் வாழ்கின்றன. எனவே அங்கு நேரடியாக அந்த எபிசென்டரிலிருந்து பரவும் அந்த அலைகள் கட்டிடங்களை, பல கட்டிடங்களையும் உடைத்து நொறுக்கிவிடும். அடுத்தது மனிதர்களையும் கொன்று குவிக்கும். அதன் சுனாமி எத்தனை ரிக்டர் அளவில் இருக்கின்றதோ அதற்கேற்றபடி பாதிப்பு அதிகமாக இருக்கும். சுமார் 7.5 விட கூடுதலாக ரிக்டர் அளவில் இருக்கும் என்றால் அதிகமான பாதிப்புகள் ஏற்படும். இங்கு ரஷ்யாவில் இப்பொழுது ஏற்பட்டுள்ளது 8.5 வரையாகும். எனவே இது ஒரு நாட்டில் ஏற்பட்டிருந்தால் இதனை விட கூடிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும் என்பது முக்கியம். எனவே இப்பொழுது நாம் இந்த இதே பூகம்பம் அல்லது எரிமலை வெடிப்பு கடலின் ஆழத்தில் ஏற்படுகின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அதன் பிரதிபலனாக ஏற்படுவதுதான் சுனாமி. ஏனென்றால் கடலின் மேலே கட்டிடங்கள் இல்லை, மனிதர்கள் வாழவில்லை. அங்கு கடலின் மேல் உள்ளது தண்ணீர் தான், கடல் நீர் மட்டுமே உள்ளது. இப்பொழுதோ அதே அந்த சுனாமி அதே கடலின் அடியில் பூமியின் கீழே ஏற்பட்டுள்ளது. சுனாமி அல்ல, நிலநடுக்கம் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது என்ன நடக்கும்? அதே மாதிரியான அலைகள் நாலாபுறமும் பரவி, பி வேவ்ஸ் எஸ் வேவ்ஸ் என்று கூறுவார்கள். அந்த அலைகள் நாலாபுறமும் பரவி மேல் நோக்கி அந்த பூமியின் மேல் அது பாகத்தை தாக்கும். அந்த மேல் பாகம் கடலின் கீழ் பாகமாக இருந்தால் என்ன நடக்கும் என்றால் தொடர்ந்தும் அந்த அலைகள் கடல் நீரில் பயணித்து கடல் நீரின் மேலே வந்துவிடும். இப்பொழுது கடல் நீர் அந்த பகுதி, அந்த எபிசென்டரில் எங்கு அது ஏற்பட்டதோ அங்கு காணப்படும் மிக பெரிய அளவிலான கடல் நீர் இதனால் பாதிக்கப்படும், அது அலைக்கழிக்கப்படும் என்று கூறலாம். இதனால் அந்த நீர் இடம்பெயர்க்கப்படும். கடல் நீர் என்று நாம் சொல்லும் போது அது சாதாரணமான அளவு நீராக இருக்காது, மிக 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 பெரிய அளவான நீராக இருக்கும். அவ்வளவு நீரும் இடம்பெயர்க்கப்பட்டு கடற்கரையோரங்களை நோக்கி நாலாபுறமும் நாற்புறமும் செல்லும். ஒரு வட்ட வடிவில் ஒரு அலையாக சென்று கொண்டே இருக்கும். எங்கு அந்த கடற்கரைகள் இருக்கின்றனவோ அந்த நாலாபுறங்களை நோக்கியும் சென்று கொண்டே இருக்கும். எவ்வளவு தூரம் செல்லும் தெரியுமா? ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் வரை செல்லும். இவ்வாறு இந்த அலைகள் பயணிப்பதற்கு நேரம் எடுக்கும். அருகிலுள்ள அந்த கடற்கரை ஓரங்களை சில நிமிடங்களில் சில வினாடிகளில் அடைந்துவிடும் என்றாலும் தூரத்தில் உள்ள பகுதிகளை அடைவதற்கு ஓரிரு மணித்தியாலங்கள் கூட, ஏன் 5-10 மணித்தியாலங்கள் கூட எடுக்கலாம். என்றாலும் எவ்வாறோ அந்த அலைகள் கடற்கரை ஓரங்களை அடையும். அடையும் போது சாதாரண கடற்கரையில் எப்பொழுதுமே அலை வீசிக்கொண்டேதான் இருக்கும். அதில் அது சாதாரண அலைகள். ஆனால் இப்பொழுது இந்த சுனாமியினாலும் அவ்வாறான அலைகள் தான் ஏற்பட்டுள்ளன. ஆனால் இந்த அலைகள் சாதாரணமான அலைகள் அல்ல. சாதாரணமான அலைகளை விட ஆயிரக்கணக்கான மடங்கு பலமான அலைகள். எனவே அது அதிக நீர் இப்பொழுது இடம்பெயர்க்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. எங்கிருந்து அந்த சுனாமி, அந்த நிலநடுக்கம் எங்கு ஏற்பட்டதோ அந்த கடல் பரப்பில் உள்ள அனைத்து நீரும் முற்றுமுழுதாக அல்லாவிட்டாலும் ஓரளவு நீர் இடம்பெயர்க்கப்பட்டு நாலாபுறமுமான கடற்கரைகளை நோக்கி அலைகளாக வந்து கொண்டே இருக்கின்றது. இதுதான் சுனாமி. இதுதான் சுனாமியை ஏற்படுத்துகின்றது. அப்படியானால் அங்கு உள்ள அந்த சுனாமி ஏற்பட்டது, அந்த பூகம்பம் ஏற்பட்டதே, அதற்கு மேலே உள்ள அந்த கடல் நீர் வற்றி போய்விடுமே என்று கேட்பீர்கள் என்று நினைக்கலாம். அவ்வாறு அல்ல. கடலில் எவ்வளவு நீர் இடம்பெயர்க்கப்பட்ட போதிலும் அது சமனானது மாதிரியே தோன்றும். ஏனென்றால் கடல் அவ்வளவு பெரியது. ஏன்னா உதாரணமாக அந்த பூகம்பம் ஏற்பட்டதே, அந்த எபிசென்டர் என்று கூறினோமே, அங்கு கப்பலில் அல்லது ஒரு போட்டில் ஒருவர் பயணித்துக் கொண்டிருந்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் சில வேளை அறிந்திருக்கவே மாட்டார் ஏதோ சுனாமி ஏற்பட போகின்றது என்று. ஏதோ கடலில் சில அலைகள் சில வித்தியாசமான விதத்தில் கடல் ஒரு குழப்பமடைந்தது மாதிரி சிறிது அவருக்கு தோன்றுமே ஒழிய பெரிதாக அது தோன்றாது. ஆனால் சேதம் எங்கு ஏற்படும் என்றால் கடற்கரை ஓரங்களில் தான். ஏனென்றால் அந்த சுனாமி ஏற்பட்ட அந்த கடற்கரை எபிசென்டரில் அந்த சக்தி சேமிக்கப்பட்டு வைத்துக் கொண்டிருக்கும். அந்த சக்தி வெளியிடப்படாது. சேமிக்கப்பட்ட சக்தி தான் நாலாபுறங்களை நோக்கியும் பயணம் செய்யும். மிக வேகமாக பயணம் செய்து கடற்கரை ஓரங்களை அடைந்தவுடன் அது மிக பெரிய அலைகளாக அடிக்கும். அது கடற்கரை ஓரத்தில் பல கிலோமீட்டர்கள் வரை மிக உயரமாக மிக பெரிய அலைகளாக வந்து அடிக்கும். இதுதான் சுனாமி என்று கூறுவார்கள். ஆகவே கடற்கரை ஓரத்தில் சுமார் 1 கிலோமீட்டர் வரை உள்ள பிரதேசங்கள் இதனால் பாதிக்கப்பட்டு அதிக சேதங்களை உருவாக்கலாம். எனவே இந்த சுனாமி எப்படி ஏற்படுகின்றது என்று இப்பொழுது தெரிந்து கொண்டோம். இதற்கான இரண்டு விதமான அறிகுறிகள் இயற்கையும் மற்றும் மனிதனது கண்டுபிடித்த தொழில்நுட்பமும் தருகின்றன. இயற்கை அறிகுறிகள் என்னவென்றால் பூகம்பத்தை உணர்ந்து கொள்ளலாம். எவ்வாறு என்றால் அந்த பூகம்பம் அந்த கடலில் எங்கு ஏற்பட்டதோ அதை சுற்றியுள்ள பிரதேசங்களில் இது கொந்தளிப்பான அலைகள் கொந்தளிப்பது மாதிரி தோன்றும். கடல் ஏதோ வித்தியாசமாக நடந்து கொள்வது போன்று தோன்றும். அங்கு பயணித்துக் கொண்டிருக்கும் மீனவர்களாயினும் கப்பலில் பயணிப்பவர்களாயினும் இதனை உணரலாம். மற்றும் செயற்கைக்கோள்கள் கூட இவற்றை உணர்கின்றன. இது இயற்கை எமக்கு தரும் அறிகுறியாகும். எனவே இந்த அறிகுறிகளை உடனடியாக உலகம் முழுவதும் அவர்கள் சொல்லலாம், பரப்பலாம். இதனால் பல உயிர்களையும் பாதுகாக்கலாம். இரண்டாவதாக தொழில்நுட்ப முறைகள். இப்பொழுது பசிபிக் மகாசமுத்திரத்தை அடியொட்டிய ஒரு சிஸ்டம் ஒன்று உண்டு, PTWC என்று கூறுவார்கள். இது ஒரு சுனாமி மையமாகும், சுனாமி எச்சரிக்கை மையமாகும். அடுத்தது ஜப்பானின் JMA என்ற ஒரு அமைப்பும் உண்டு. இந்த இரண்டு மையங்கள் உட்பட பல உலகில் காணப்படும் சுனாமி எச்சரிக்கை மையங்கள் 24 மணி நேரமும் ரியல் டைம் என்று கூறுவார்கள், நிஜ நேரத்தில் கண்காணிப்புகளை செய்து கொண்டே இருக்கின்றன. எனவே இந்த சுனாமிக்கான இந்த அறிகுறிகள் தோன்றினால் நிலநடுக்கம் எங்கோ ஏற்பட்டுள்ளது என்பதை இது கண்டுபிடித்தால் உடனடியாக அது தகவல் கொடுத்துவிடும் உலகிற்கே. எனவே கடற்கரையில் ஓரத்தில் உள்ள மக்கள் உடனடியாக அகற்றப்படுவார்கள். அடுத்தது இந்த சுனாமி அலைகள் உடனடியாக நிலநடுக்கம் ஏற்பட்ட உடனடியாக அது தாக்க மாட்டாது. அது பயணம் செய்து வர வேண்டும் அல்லவா கரையை நோக்கி, அதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளும். சுமார் சாதாரணமாக 15 நிமிடத்திலிருந்து 1 மணித்தியாலம் 2 மணித்தியாலம் வரை அதை எடுத்துக்கொள்வதனால் அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது என்று அறிந்து கொண்ட உடனேயே மக்களை பாதுகாப்பான உயரமான இடங்களுக்கு இடம்பெயரச் செய்யலாம். இதனால் பல உயிர்களும் காப்பாற்றப்படலாம். இதுதான் இயற்கையும் மனிதனது தொழில்நுட்பமும் இப்பொழுது இந்த சுனாமி குறித்து எமக்கு தந்துள்ள எச்சரிக்கைகளாகும். இதற்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளாக என்ன செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும். அடுத்தது இப்பொழுது மொபைல் போன்களில் கூட இந்த சுனாமி எச்சரிக்கை அமைப்புகள் SMS ரீதியாக கூட வருகின்றனவாம். இந்த முக்கியமாக இந்த கடற்கரை ஓரங்களில் வசிப்பவர்களுக்கு அது குறித்த எச்சரிக்கை விடுக்கும் ஆப்கள், செயலிகள் பலவும் இப்பொழுது மொபைல் போன்களில் கூட வந்துவிட்டன. இன்று ரஷ்யாவில் நிகழ்ந்த இந்த சுனாமியின் காரணமாக உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படாததுக்கு காரணம் இவ்வாறான எச்சரிக்கை அமைப்புகள் சரியாக வேலை செய்ததுதான். என்றாலும் பல பொருட்சேதங்கள் இதனால் ஏற்பட்டுள்ளன என்பதை தடுக்க முடியாது. பொருட்சேதங்களை விட உயிர் சேதங்கள் என்பது மிகவும் முக்கியமானது. எனவே இந்த தொழில்நுட்பம் மற்றும் இயற்கையின் அந்த எச்சரிக்கைகளை மனிதன் இப்பொழுது சரியாக கண்டறிந்ததன் காரணமாக இந்த மிகப்பெரிய சுனாமியில் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து மனிதன் இப்பொழுது தப்பியுள்ளான் என்பது ஓரளவு ஆறுதல் அளிக்கும் செய்தியாக இருக்கின்றது. ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக நாம் உங்களுக்கு இன்று ஏற்பட்ட இன்றைய தினமான ஜூலை 30, 2025இல் ரஷ்யாவில் ஏற்பட்ட சுனாமி குறித்த செய்திகளையும், அத்துடன் சுனாமி என்றால் என்ன, அது ஏற்படுவதற்கான காரணம் என்ன, அது எவ்வாறு பரவுகின்றது, அதன் உண்மையான நிலை என்ன, அதிலிருந்து பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் நாம் என்ன எடுக்க வேண்டும் போன்ற பல விவரங்களையும் சயின்டிஃபிக் ரீதியாக இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வந்தது. இது மாதிரியான இன்னும் சயின்டிஃபிக் ரீதியான சுவாரஸ்யமான வீடியோக்களை எளிய முறையில் விளங்கப்படுத்தும் வீடியோக்களுக்காக எமது சேனலுடன் இணைந்து தொடர்ந்தும் எமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம்.